Bro, good evening bro. சாப்பிட்டீங்களா? 9 மணிக்கு டியூட்டி முடியுமா? Okay okay. என்னங்க மணி ப்ரோ, அதுக்குள்ளே குட் நைட் சொல்லிட்டீங்க? அதுக்குள்ளே தூங்க போகிறீங்களா? நைட் லைவ் வரமாட்டீங்களா ப்ரோ? பிரவீன்குமார் சேனல், ஹாய் ஹாய்ப்பா, குட் ஈவினிங்ப்பா. சாப்பிட்டீங்களா? சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை. பிரவீன்குமார் சேனல் ஓமல் 733 மீ சப்போர்ட். கண்டிப்பாக பண்ணுறேம்மா, கண்டிப்பாக பண்ணுறேன். ஓகேவா? இப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா? ஓகே ஓகேப்பா, கண்டிப்பாக பண்ணுறேன். ஆமாம் சிஸ்டர், டைம் 10 அப்படிங்களா? ஓகே மணி ப்ரோ, ஓகே. என்ன ஸ்பெஷல் டுடே? இன்னைக்கு தோசை கண்ணா, நைட்டு தோசை. லோகேஷ் ராஜ் வாங்க. ஹாய், குட் ஈவினிங் நண்பா, குட் ஈவினிங். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? வாங்க எடிட்ஸு, மிஸ்டர் எடிட்ஸ் வாங்க. நாங்கள் பெரம்பலூர் பொண்ணு தான், வாங்க வாங்க. Live TV channel support please help me. TV சேனலா? ஓ சேலமா? Okay okay bro, okay bro, கண்டிப்பாக கண்டிப்பாக. என் சேனலில் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அப்போ தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஓகே. ஸ்பெஷல் ட்ரெஸ்ஸுக்கு என்ன ஸ்பெஷல்? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா நார்மல் ட்ரெஸ் தான். இன்னும் இல்லை எடிட்ஸு, இப்பயே சாப்பிடுவாங்க, ஆனால் டைமே ஆகலை. இப்போயே எங்கே சாப்பிட்றது? லேட் ஆகும் எடிட்ஸு. ஓகே கண்ணா, ஓகே. என் சேனலை வந்து ஒரு மெசேஜ் என்ன சொல்லுவாங்க, ஷார்ட்ஸில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நான் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். நான் என்னது, நானும் இருக்க அக்கா சூப்பர், நல்லா இருக்க அக்கா சூப்பர் அப்படி சொல்ல வந்தீங்களா? ஓகே. என்ன பெரம்பலூர் இன்னைக்கு அப்படி தெரியுதோ? அழகா தெரியுதோ? Okay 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 edits.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ண ஓகேப்பா, ஓகே, நான் சொல்லுறேன், நான் சொல்லுறேன் கண்ணா. ஓகேவா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் நைட்டு லைவில் வருவாங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்திருக்காங்க. நைட்டுலாம் நிறைய பேர் வருவாங்க, சரிங்களா? நான் சொல்கிறேன். அப்போ வாங்க, ஓகேவா? பாய் அக்கா, டிஸ்சார்ஜ் சம்மரி பண்ணணும். ஓகேப்பா, ஓகே ஓகே, சூப்பர், ஓகேப்பா. 21 like, thank you, thank you Praveenkumar. நீங்கள் நைட்டு லைவுக்கு வாங்க, ஓகேவா? நைட்டில் நிறைய பேர் எங்கள் நண்பர்கள் எல்லாம் நிறைய பேர் அப்போ தான் வருவாங்க. இப்போ கம்மியாக தான் வந்திருக்காங்க, சரிங்களா? அப்போ வாங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி, அம்மா தாயே அங்காள பரமேஸ்வரி கும்பிட்றேன். பிரவீன், நான் வரேன், ஓகேவா? Thank you. ஓகேப்பா, ஓகேப்பா. இவங்க பாருங்க, ரமேஷ் ஜி கோபால் இருக்கு பாருங்க, அவங்க டாக்டர் கோபிகா கேரளா, சரிங்களா? அவங்க நம்ம ஃப்ரெண்டு தான். நைட்டு வருவாங்க, நம்ம சிஸ்டர் தான், சரிங்களா? நைட் லைவுக்கு வருவாங்க. நான் வந்தீங்கன்னா நிறைய பேர் லைவுக்கு வருவாங்க. அப்போ வாங்க, நான் சொல்கிறேன், ஓகேவா? ஓகேப்பா. லைக் பண்ணிட்டேன் எஸ்பி, வாங்கப்பா வாங்கப்பா, தேங்க்யூப்பா. பெரம்பலூர், நானே ஒரு யூடியூபர் தான். அப்படியா? எனக்கு தெரியாதே. யூடியூபரா? எனக்கு தெரியாதே. ஆமாம், யூடியூபர் தான். 2.4K subscriber வச்சுருக்கீங்களா? சூப்பர் சூப்பர். அக்கா நான் good night, good night Praveenkumar. அக்கா நான் லைக் போட்டேன், பாய், நைட்டு வரேன். ஓகே ஓகே கோபிகா, பாய். வாங்க பிரின்சஸ், வாங்க பிரின்சஸ். ஹாய், ஹலோ, வணக்கம். லைட் அண்ட் இன்னைக்கு இட்லி, அங்கு தோசை, தோசை பிரின்சஸ்ஸு. ஒர்க் முடிஞ்சிருச்சுங்களா? மதிய ஒர்க்கு நேற்றே சொல்லிட்டு இருந்தீங்களாட்டுக்கு. Thank you black lover, thank you Kanna, thank you Kanna.